தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மீதான மக்களுடைய நம்பிக்கை, இந்த 76 ஆண்டுகளாக எவராலும் செய்ய முடியாதவற்றை, அவர்களுடைய ஏமாந்தவற்றை, இழந்தவற்றை மீண்டும் பெற்றுக்கொள்வது, ஒரு பலமான அடித்தளத்தை போடுவது. இப்போ இந்த மீனவர் பிரச்சனை என்பது சந்திரிகா காலத்திலும் இருக்கிறது, மஹிந்த காலத்திலும் இருக்கிறது, மைத்திரி காலத்திலும் இருக்கிறது, கோட்டா காலத்திலும் ரணில் காலத்திலும் இருக்கிறது என்றால், இதை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் இன்னும் 5 ஆண்டுகளுக்கு வைக்கிறது, 10 ஆண்டுகள் என்றால் கடைசியில் கடல் இருக்கிற வளமும் இல்லாமல் போய்விடும்.
எல்லாம் போயிடும்.
அதற்கு முன்பு உங்களுடைய காலப்பகுதியில் இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும்.
நிச்சயமாக நான் நினைக்கிறேன் எந்த காலத்தில் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொண்டு வரணும். நிச்சயமாக மக்கள் நம்பலாம். அது வேறு எதில் மக்களோடு சேர்ந்து தான். மீனவர்கள் எங்களோடு இருக்கிறார்கள், எங்களோட உறவுகள் மீனவர்கள். அப்போ அந்த உறவுகளுடைய என்ன அவர்களை பாதுகாக்க வேண்டிய அதற்கான உத்தரவாதம் அளிக்க வேண்டிய தேவை இருக்குது. அதற்காக வேண்டி, அவர்களுக்காக வேண்டி நாங்கள் என்னென்ன வழிகளை கையாள முடியுமோ, என்னென்ன அணுகுமுறைகளை கையாள முடியுமோ கையாண்டு இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வருவோம்னு தான் நாங்கள் எந்த அமைச்சு காலத்தில் இதை முடிக்கிறோம்னு தான் நான் இருக்கிறேன்.